THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. அன்னக்கிளி என்கிற திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரையுலகிற்கு கிடைத்த பொக்கிஷம்தான் இளையராஜா. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு தனது இசை பயணத்தை தொடங்கிய இளையராஜா கடந்த நாற்பத்தி ஒன்பது ஆண்டுகளாக இசையின் ராஜாவாக திகழ்ந்து வருகிறார். தற்போது அவருக்கு எண்பத்தி இரண்டு வயது ஆன போதிலும் இசையில் பல்வேறு சாதனைகளை நிகழ்த்தி வருகிறார். அண்மையில் தன்னுடைய முதல் சிம்போனி இசையை லண்டனில் அரங்கேற்றி சரித்திரம் படைத்தார். இன்றளவும் பிஸியான இசையமைப்பாளராக வலம் வருகிறார் இளையராஜா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் ஹீரோக்களுக்காக ஓடிய படங்களை காட்டிலும் இசைஞானி இளையராஜாவுக்காக ஓடிய படங்கள் தான் அதிகம். தயாரிப்பாளர்களே இளையராஜாவின் இசை என்றால் கதையை கேட்காமல் படத்தை எடுக்க சம்மதிப்பார்களாம். அந்த அளவுக்கு அவருக்கு மவுசு இருந்தது. இளையராஜாவின் இசைக்காக ஓடிய படங்களில் bharathiraja இயக்கிய muthal mariyadhai படமும் ஒன்று. அப்படத்தை இயக்கி முடித்த பின் ரீ ரெக்கார்டிங் செய்ய இளையராஜா பார்த்தபோது அவருக்கு படம் சுத்தமாக பிடிக்கவில்லையாம். என்ன படம் எடுத்து வச்சிருக்க என bharathirajaவை கூப்பிட்டு திட்டினாராம். படம் பிடிக்கவில்லை என்றால் இசையமைப்பது தன்னுடைய வேலை என்பதால் அதை திறம்பட செய்து முடித்தாராம். ஆனால் படத்தின் ரிசல்ட் இளையராஜா சொன்னதற்கு ஆப்போசிட்டாக ஆகி போனது. அதற்கு முக்கிய காரணம் ராஜாவின் இசைதான். ஒண்ணுமே இல்லாத படத்திற்கும் உயிர் கொடுத்திருந்தது இளையராஜாவின் இசை. அந்த படத்தில் இடம்பெற்ற பாடல்கள் அனைத்தையும் வைரமுத்துதான் எழுதியிருந்தார். இப்படத்தில் இளையராஜா மொத்தம் பயன்படுத்தியது மூன்று சிங்கர்ஸ் தான். அதில் ஒரு பாடகர், மற்ற இரண்டு பேர் பாடகிகள். muthal mariyadhai படத்தில் மொத்தம் ஏழு பாடல்கள். அதில் ஆண் குரலில் வரும் பாடல்கள் ஆறு. அந்த ஆறு பாடல்களில் இரண்டு பாடல்களை இளையராஜா பாடிவிட்டார். எஞ்சியுள்ள நான்கு பாடல்களையும் மலேசியா வாசுதேவன் தான் பாடியிருந்தார். அதே போல இப்படத்தில் இடம்பெற்ற ஏழு பாடல்களில் அந்த நிலாவத்தான் கையில புடிச்சேன் என்கிற பாடலை மட்டும் சின்ன குயில் சித்ரா பாடியிருந்தார். எஞ்சியுள்ள ஆறு பாடல்களில் ஒரு பாடல் இளையராஜா சோலோவாக பாடியிருந்தார். மீதமுள்ள ஐந்து பாடல்களையும் பாடகி ஜானகி பாடியிருந்தார். அதில் ராசாவே உன்ன நம்பி என்ற பாடலை மட்டும் சோலோவாக பாடியிருந்தார் ஜானகி. எஞ்சியுள்ள நான்கு பாடல்களையும் மலேசியா வாசுதேவனுடன் இணைந்து பாடியிருந்தார். இந்த பாடல்கள் அனைத்தும் பட்டி தொட்டி எங்கும் ஹிட்டடித்தது மட்டுமின்றி காலம் கடந்தும் கொண்டாடப்பட்டு வருகின்றன. திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.